ஆண்டவருடைய இரக்கத்தில் நனைந்து கொண்டிருக்கிறோம். வானகத் தகப்பன் மனுக்குலத்தின் மீது கொண்ட பாசமே இயேசு கிறிஸ்துவை அனுப்பி வைத்ததுதான். அவருடைய பலி, அவருடைய பாடுகள், அவருடைய காயங்கள், அவருடைய இரத்த துளிகள் மனுக்குலத்திற்கு மீட்பின் ஊற்றுகளாக, இரக்கத்தின் தருணங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த இரக்கத்திலேயே நாம் நனைவோம். அன்பர்களே, இன்று இந்த இறை இரக்க நவநாளின் ஒன்பதாம் நாள். இன்று மிக வெதுவெதுப்பான ஆத்மாக்களை என்னிடம் ஒப்புக்கொடு என்று இயேசு ஆண்டவர் அழைப்பு விடுக்கிறார். மிகவும் இரக்கமுள்ள இயேசுவே, நீர் இரக்கமும் தயவும் உள்ளவர். உம் இரக்கமுள்ள இதயத்திற்கு வெதுவெதுப்பான ஆத்மாக்களை கொண்டு வருகிறேன். உம் தூய்மையான அன்பு நெருப்பினால் வெதுவெதுப்பான ஆத்ம வாழ்வில் இறந்து போன அருவருப்பு நிறைந்த இவ்வாத்மாக்களை மீண்டும் உம் அன்பு நெருப்பினால் பற்றி எரியச் செய்யும். ஓ மிகவும் இரக்கமுள்ள இயேசுவே, அனைத்து வல்லமையும் நிறைந்த உம் இரக்கத்தை பயன்படுத்தி உம் அன்பினால் இவர்களை ஆட்கொள்ளும். தூய்மையான உம் அன்பு கொடைகளை இவர்கள் மேல் பொழிந்தருளும். உம் வல்லமைக்கு அப்பாற்பட்டது எதுவும் இல்லை. நித்திய பிதாவே, வெதுவெதுப்பான இவ்வாத்மாக்கள் மேல் உம் கருணை கண்களை திருப்பியருளும். இரக்கம் நிறைந்த உம் இதயத்தில் இவர்களுக்கு இடமளித்தருளும். இரக்கம் மிகுந்த தந்தையே, உம் மகனின் வேதனை மிகுந்த பாடுகளை முன்னிட்டு சிலுவையில் மூன்று மணி நேரம் அவர் பட்ட வேதனைகளை முன்னிட்டும் உம்மை கெஞ்சி கேட்கிறேன். இவர்களும் உம் அளவில்லா இரக்கத்தை மகிமைப்படுத்துவார்களாக. ஆமேன். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய அந்த இரக்கம், அந்த அன்பு நெருப்பினால் பற்றி எரிய நாம் ஜெபிப்போம். இயேசு ஆண்டவர் சிலுவையிலே பட்ட வேதனைகளை முன்னிட்டு நம் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நம் குடும்பங்களிலும் நம் நாட்டிலும் நம் தேசத்திலும் இவ்வுலகம் முழுவதும் ஆண்டுடைய இரக்கம் பொழியப்பட ஜெபிப்போம். இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற உஷ்ணம் தணிய நாம் ஜெபிப்போம். நாம் சந்திக்கவிருக்கும் இந்த தேர்தல் ஆண்டவரின் கரம் அதன் மேலிருந்து வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிப்போம். இந்த காலகட்டங்களிலே மக்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா நெருக்கடிகளையும் ஆண்டுடைய சந்நிதியிலே ஒப்புக் கொடுப்போம். ஆண்டுடைய இரக்கம் அவற்றை நனைப்பதாக. வளர்ந்து வரும் தலைமுறை பிள்ளைகள் இயேசுவின் நடமாடும் இரக்கத்தின் சாட்சிகளாக மாற நாம் விசேஷமாய் ஜெபிப்போம். ஆண்டவருடைய இரக்கம், அவருடைய மகா பரிசுத்த கருணை பூமியெல்லாம் நிரம்புவதாக. இதை கேட்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருவரும் இரக்கத்தின் சாட்சிகளாக மாற ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். ஆம், நாம் ஒவ்வொருவரும் இறை இரக்கத்தின் சாட்சிகளாய் வாழ்வோம். ஆண்டவரின் இரக்கமே மனுக்குலத்தின் பாதுகாப்பு.